بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وآله وصحبه أجمعين. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وجاء ربك والملك صفا صفا. صدق الله العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கூறி ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ் தனது அருள் கிருபை ரஹமத்தையும் சாந்தியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் நின்று நிலவச் செய்து புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய அருள் கிருபை ரஹமத்தை கொண்டு இரண்டு நோன்புகளை பூர்த்தி செய்துவிட்டு மூன்றாவது தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். கைர் அல்ஹம்துலில்லாஹ். நாம் பேசக்கூடிய இந்த பயானுடைய கருத்துகள் எல்லோருடைய உள்ளங்களிலும் கொண்டு போய் அல்லாஹ் சேர்ப்பானாக. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நாம் இந்த நோன்புகள் நோற்ற இரண்டு நோன்புகளையும் நாம் தொழுத தொழுகைகளையும் கேட்ட துஆக்களையும் அல்லாஹு தஆலா பரிபூர்ணமாக அங்கீகரிப்பானாக. இன்னும் வரக்கூடிய மற்ற நோன்புகளையும் இன்ஷா அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில் கடைபிடிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம பொதுவாக வந்து ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்றது உண்டு. என்னன்னா, வீட்டில் அதிகமான ரஹமத்தும் பரக்கத்தும் வியாபாரத்தில் அபிவிருத்தியும் ஏற்படணும்னு சொன்னா என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில பின்னடைவு ஏற்படக்கூடிய சில விஷயங்களும் இந்த மார்க்கத்துல இருக்குது. நண்பர்களே, நம்ம ஒரு நன்று நல்லா வழங்கிக்கிறோம். மார்க்கம் இருக்குதே ரொம்ப தெளிவான ஒரு விஷயமாக இருக்குகின்றது. அத்தீனு இஸ்ருன், இந்த மார்க்கம் மிகவும் எளிமையானது, இனிமையானது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, நமக்கு சொல்லி தருவாங்க. அந்த அடிப்படையில இந்த நாளையில நம்மளுடைய வாழ்க்கையில என்னென்ன காரணத்தினால சில பின்னடைவுகளை நம்ம சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லுவேன், உங்களுக்கு அது ஆச்சரியமா கூட இருக்கலாம். ஏன்னா இதுக்காக வேண்டிய எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில பின்னடைவுகள் ஏற்படுமா என்பதை நாம கொஞ்சம் கவனத்தோட கேட்கணும். நண்பர்களே, அல்லாஹ் தஆலா நம்மளுடைய இந்த வாழ்க்கைக்கு மிக அற்புதமான பரக்கத்து பொதிந்த ஒரு வாழ்க்கையை தர்றேன் அப்படின்னு சொன்னா அது தீனில் முழுமையான முறையில பின்பற்றக்கூடியவங்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா வாழ்க்கையில பரக்கத்து கொடுப்பான். அதாவது வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிறைய சம்பாதிக்கலாம், எவ்வளவோ கஷ்டப்படலாம், நம்ம வாழ்க்கையில நம்முடைய சந்ததிகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பாடுபடலாம், அயராது உழைக்கலாம். அந்த உழைச்சு சம்பாதிச்சு பணம் சேர்த்து காசுகளை பெரும் பணமாக உண்டாக்குறவங்களுக்கு அது பரக்கத்தான்னு கேட்டா அது பரக்கத்து இல்லை. பரக்கத்து அப்படின்னு சொன்னா சாதாரண சின்ன விஷயமாக இருக்கும், கொஞ்சம் வருமானமாக இருக்கும், அதுல அல்லாஹ் தஆலா அபிவிருத்தி செஞ்சிருப்போம், அதுதான் பரக்கத்து. அந்த மாதிரியான பரக்கத்து சில விஷயங்களின் சில காரணங்களால சில பின்னடைவுகள் ஏற்படுது என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது. அதில் ஒன்றுதான் சஃப்பு. சஃப்புன்னு சொன்னா தொழுகையில் நாம் நிற்கக்கூடிய அணிவகுப்பு. நம்ம நிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த சஃப்பு ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட். அது நம்முடைய வாழ்க்கை மட்டுமல்ல, ஊரினுடைய மிகப்பெரிய அந்தஸ்தை உயர்த்தக்கூடியதாகவும் இருக்கின்றது என்பது ஹதீஸினுடைய கருத்து. சஃப்புன்னு சொன்னா அதை நாம நினைக்கிற மாதிரி சர்வசாதாரணமா நினைச்சிடக்கூடாது. ஒவ்வொரு தொழுகையிலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இகாமத்து சொன்னதுக்கு அப்புறம் திரும்பி நின்று பார்ப்பாங்க. பார்த்துட்டு சஃப்பை முதல்ல சரி பண்ணுவாங்க. நீங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க, நீங்க கொஞ்சம் நெருங்கி நில்லுங்க, நீங்க அந்த பக்கம் போங்க என்று சரி பண்ணுவார்களாம். அப்படி சரி பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்த ஒரு செய்தியை அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தங்களுடைய ஒரு அறிவிப்புல சொல்றாங்க. அதாவது அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹாபி அஸ்ஹாபி, சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, பார்த்தாங்க. தஅக்கரன், ஒருவர் பின்தங்கி இருந்தார், சஃப்பை விட்டு கொஞ்சம் விலகி இருந்தார். விலகி இருந்தார்னு சொன்னா ஒன்று பின்னாடி என்ன செஞ்சிருக்கணும், தனி போய் நின்றுக்கணும், அல்லது சஃப்பை விட்டு தனியா போய் நின்றுக்கணும். அப்ப அவரை பார்த்துட்டு சொன்னாங்க, ஃபகால லஹும், அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துகத்தமு, கொஞ்சம் முன்னாடி வாங்க, நெருங்கி வாங்க, எனக்கு இன்னும் பக்கத்துல வாங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபயத்தம்ம பிகும் மன் பஅதகும், அவர்களுக்கு பின்னால் அந்த சஃபை பரிபூரணமாக நிற்கும்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, சொல்லி தந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, லா யஸாலு கௌமன் யத்தஅக்கரூன, யார் சஃப்பை விட்டும் கூட்டத்தை விட்டும் தனித்து நிற்குவதற்கு எத்தனிக்கிறார், யார் தனியா போய் நிக்கணும்னு ஆசைப்படுறாரோ, சஃப்பை நெருங்காம இருக்கிறாரோ, சஃப்புடன் இணங்கி இல்லாம இருக்கின்றாரோ, ஹத்தா யுஅখিருஹுமுல்லாஹ், அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா பிற்படுத்திடுவான் அப்படின்னு சொன்னான். இது பத்துஆ இல்லைங்க, இது ஒரு எச்சரிக்கை. வாழ்க்கையில நமக்கு சில பின்னடைவுகள் ஏற்படுவதற்கு சஃபில் நாம் ஒழுங்காக நிற்காமல் இருக்கக்கூடிய விஷயத்திலும் நாம் என்ன செய்யணும், கவனம் செலுத்த வேண்டும். அதாவது சஃப்பை பொறுத்தவரை நல்லா விளங்கிக்கிறங்க, தொழுகையை பொறுத்தவரை சஃபினுடைய நன்மையை நாம முழுசா விளங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா போட்டி போட்டுட்டு வருவோம், போட்டி போட்டுட்டு வருவோம். சில விஷயங்கள் இருக்குது, அந்த விஷயங்களுடைய நன்மையை நாம விளங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதை அடைவதற்கு சீட்டு குலுக்கி போட்டாவது அதை அடைவதற்கு என்ன செய்வாங்களாம், முற்படுவார்களாம், முயற்சிப்பாங்களாம். என்னென்ன தெரியுமா? ஒண்ணு, பாங்கு சொல்றது. பாங்கு சொல்றதனுடைய நன்மையை முழுசா நம்ம விளங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, நான் பாங்கு சொல்றேன், இன்னைக்கு லுஹருக்கு நான் பாங்கு சொல்றேன், மகரிபுக்கு நான் பாங்கு சொல்றேன்னு சொல்லிட்டு போட்டி போடுவோம். அதுல ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இல்ல இல்ல இன்னைக்கு லுஹருக்கு நான் தான் பாங்கு சொல்லுவேன், நீ சொல்லக்கூடாது என்று ஒரு போட்டி வருமானால் அந்த பத்து பேரு பேரையும் எழுதி போட்டு அதுல குலுக்கி யாரு பேரு வருதோ அவங்க தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை என்ன செய்யணும், உருவாக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா பாங்கு சொல்வதற்கு அந்த அளவுக்கு நன்மை இருக்கு. அது ஒரு தனி டிராபிக், அந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாளைக்கு பேசுவோம். அன்பிற்குரிய பெருமக்களே, அதே மாதிரி முன்சப்பில் நிற்பதற்கு அதனுடைய நன்மையை நாம விளங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, விளங்கி இருந்தோம் அப்படின்னு சொன்னா, நாம முன்சப்புல வந்து நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்வோம், போட்டி போட்டுக்கிட்டு வேகமா ஓடி வருவோம். அதுல முன்சப்புல நிற்பதற்கு இடம், நான் தான் முன்னாடி நிக்கணும், நீ தான் முன்னாடி நிக்கணும், தான் முதல்ல வந்தேன் என்று உங்களுக்குள் போட்டி வருமானால் பேரை எழுதி போட்டு சீட்டை குலுக்கி போட்டு அதுல யார் பேர் வருதோ அவங்களுக்கு தான் முன்சப்ல நிக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, ஹதீஸ்ல நமக்கு சொல்லி தர்றாங்க. சப்பு நிற்கக்கூடிய முறையை நம்ம முதல்ல விளங்கிக்கிறோம். அந்த அடிப்படையில இமாமுக்கு நேராக பின்னாடி நிக்கிறாங்க பார்த்தீங்களா, முஅத்தின், இகாமத்து சொல்லக்கூடியவர், பாங்கு சொல்லக்கூடியவர், அவருக்கு தொழுகையினுடைய நூறு சதவிகித நன்மை நடக்கும், கிடைக்குமா? நூறு சதவீத நன்மை சொன்னா நூறு மடங்கு நன்மை அதிகமா கிடைக்கும். அதற்கு அடுத்த தரஜாவில் உள்ளவங்களுக்கு வலது பக்கம் தொண்ணூறு, அப்புறம் எண்பது, அப்புறம் எழுபது, அப்புறம் அறுபத்தஞ்சு, அப்புறம் அறுபது, எழுபது, இப்படி என்ன செய்யுமா, கொஞ்சம் கொஞ்சமா குறையுமா. அப்ப முஅத்தினுடைய இகாமத்து சொல்லக்கூடியவருடைய அவருடைய வலது பக்கத்துல முதல்ல சஃப் என்ன செய்யணும், பூர்த்தி செய்யணும். அதை நல்லா முதல்ல விளங்கிக்கிறணும் பெருமக்களே. அதற்கு அடுத்ததாக முஅத்தினுடைய இடது பக்க சஃப்பை பூர்த்தி செய்யணும். இன்னொரு ஹதீஸ் இதற்கு மாற்றமாகவும் அறிவிக்கப்பட்டிருக்குது. எப்படி? முதல்ல முஅத்தினுடைய இடது பக்கத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதாகவும், முஅத்தினுடைய வலது பக்கத்தை இரண்டாவது பூர்த்தி செய்ய, யாக எப்படியோ முஅத்தினை ஒட்டி இருக்கக்கூடிய சஃப்பை முழுமையாக பூர்த்தி செய்யணும். இதுல நம்ம சில விஷயங்களை நல்லா கவனிச்சுக்கிறணும். சில பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இதை யாரையும் குறை சொல்லும் நோக்கத்திற்காக இல்லை, குறை சொல்லும் நோக்கத்திற்காக இல்லை, தெரியப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை என்பதற்காக சொல்லப்படுகின்றது. சில பேர் என்ன சொல்றாங்க, என்ன செய்யறாங்கன்னா, சஃப்பு கேப் விடுறாங்க. எந்த அளவுக்கு கேப் விடுறாங்கன்னு சொன்னா, ஒரு சின்ன பையன் வந்து நின்று தொழுகக்கூடிய அளவுக்கு என்ன செய்யறாங்க, கேப் விடுறாங்க. அப்படி கேப் விடக்கூடாது. அப்படி கேப் விட்டோம் முடியும் சொன்னா நம்மளுடைய வாழ்க்கையில சில கேப் விழுந்து போயிடும். நெருக்கமாக நிக்கணும். எந்த அளவுக்கு நெருக்கமாக நிக்கணும்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னா, வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. நாளைக்கு கியாமத்து நாளையில மலக்குமார்கள் தங்களுடைய ரப்புக்கு முன்னால் அணிவகுத்து நிற்பாங்களாம். எப்படி அணிவகுத்து நிற்பாங்கன்னு சொன்னா, இரு கைகள் ஒன்றாக கோர்ப்பதை போன்று அப்படி அணிவகுத்து அப்படி பார்க்கிறதுக்கு அழகா இருக்கும். வயகூலு வயகூலு மா யா லைத்தனி குன்து துராபா யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து சஃபா. இன்னும் மலக்குமார்களும் மலக்குமார்களின் தலைவரான ரூஹ் என்று சொல்லக்கூடிய ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வுடைய முன்னால் நிற்கும் பொழுது சஃப்பாக அணிவகுத்து ஒருவரோடு ஒருவர் தோள் உரசி அவர்கள் கைகள் உரசும் அளவிற்கு நிற்கக்கூடிய அந்த காட்சியை பற்றி அல்லாஹ் தஆலா வர்ணிக்கின்றானே, அந்த மாதிரி நீங்க என்ன செய்யணும், சஃப்புல சரியான முறையில நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தந்திருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் நீங்க விளைக்கிறணும், பள்ளிவாசலை பொறுத்தவரை பள்ளிவாசலை பொறுத்தவரை தனக்கென்று ஒரு இடத்தை குறிப்பாக்கி கொடுது. இதை நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். நமக்குன்னு ஒரு இடத்தை, இந்த இடத்துல தான் நான் தொழுகுவேன், இதுதான் என்னுடைய இடம், இந்த இடத்துல வேற யாரும் நிற்க கூடாது அப்படின்னு நினைக்க கூடாது. போட்டி எதுல போடணும்னு சொன்னா, முஅத்தினுடைய வலது பக்கமோ அல்லது இடது பக்கமோ முன்னாடி போய் நிக்கணும் அப்படிங்கறதுல போட்டி இருக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட ஒரு இடத்தை தனக்கென்று சொந்தமாக்கி கொள்வது, நான் கதவு ஓரம் தான் நிற்பேன், நான் வந்து கடைசியில தான் நிற்பேன், நான் இங்கே தான் நிற்பேன் என்பதாக என்ன செய்யக்கூடாது, ஒவ்வொருவரும் தனக்கென்று ஒரு இடத்தை சொந்தமாக்கி கொள்ளக்கூடாது. இது மிகப்பெரிய தவறு. இன்னொரு விஷயம், பள்ளிவாசல் சஃப்பை பொறுத்தவரை முதல் சப்பு பூர்த்தியாகாமல் இருக்கும் பொழுது இரண்டாவது சப்புல போய் நிக்கணும்னு என்ன செய்யப்படல, சொல்லப்படல. அதாவது உதுர் இருக்கும் விதத்தில், அதாவது உதுர்ன்னு சொன்னா தங்கடம், முதல் சப்புல நிற்கிறது நமக்கு ஒரு சில தங்கடத்தை, தங்கடம் சொன்னா இடர்பாடுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க என்ன செய்யலாம், தங்களுக்கு ஒரு இடத்தை ஓரஞ்சரமாக வச்சுக்கிறலாம். ஆனால் முதல் இட முதல் சப்பு பூர்த்தி செய்யாமல் சில பேர் என்ன செஞ்சுறாங்க, இரண்டாவது சப்புல நின்றுறாங்க.
திரும்பி பார்த்தோம் சொன்னா அதுல கடைசியிலையோ அல்லது இந்த ஓரத்திலேயோ என்ன செய்யுது, ஒரு ஆள் ரெண்டு பேர் நிற்கக்கூடிய அளவுக்கு. ஏன் என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஃபேனுக்கு கீழே நேரா நிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஃபேனுக்கு கீழே நேரா நிக்கிறதுலாம் தவறு இல்லை. அதுக்காக வேண்டி முன்னாடி சஃப்ல இடம் இருக்கும் பொழுது அந்த மாதிரி நிற்க கூடாது. அதை முதல்ல நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பான பெருமக்களே, அதே மாதிரி உட்கார்ந்து தொழுவக்கூடிய விஷயத்துல இப்ப நம்ம சில ஊர்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா, பெரிய பெரிய ஊர்களில் பள்ளிவாசனுடைய இடது பக்கமோ அல்லது வலது பக்கமோ வரிசையா சேர் போட்டிருப்பாங்க. ஒரு பத்து இருபது முப்பது சேர் கூட போட்டிருப்பாங்க. அங்க வரக்கூடிய தொழுகையாளிகளில் வயது முதிர்ந்தவர்களை கனவில் கணக்கில் வைத்து அவர்களுக்காக என்ன செஞ்சிருப்பாங்க, போட்டிருப்பாங்க. ஆனா தொழுகையினுடைய சஃப்புக்கும் அந்த சேர் போட்டிருக்கிற இடத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. பள்ளி மிக பெரு பிரம்மாண்டமா வசதியா இருக்கும். ஆனா சேரு ஓரமா இருக்கும், சப்பு எடை செஞ்சிடும், இடையே முடிஞ்சிடும். சப்புக்கும் சேருக்கும் நடுவுல ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் நிற்கக்கூடிய கேப் இருக்கும். அப்படி சப்பு நிக்க கூடாது. அதை மார்க்கம் வன்மையா கண்டிச்சிருக்குது. முதல்ல நாற்காலியில தொழுகிறதையே என்ன செய்யணும், தடை செய்யணும். நாற்காலியில் தொழுவதற்கு மார்க்கத்துல அனுமதி இல்லை. அப்படியே நம்ம தொழுகணும்னு சொன்னா கீழே உட்கார்ந்து சமணம் போட்டோ அல்லது இரண்டு காலையும் மடக்கி அத்தகையாத்தினுடைய அமைப்பிலோ என்ன செய்யலாம், தொழுகையை தொழுது கொள்ளலாம். நம்ம கீழே உட்கார்ந்தா எந்திக்கவே முடியாது, ரொம்ப டேமேஜா இருக்கு உடம்பு, குறுக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, சோழி முடிஞ்சிருச்சு அப்படின்னு உள்ள சூழ்நிலையில உள்ளவங்க வேணும்னா என்ன செய்யலாம், சேர்ல உட்கார்ந்து தொழுது கொள்ளலாம். அதற்கும் சில வரைமுறைகள் இருக்குது. அப்படி தொழுகக்கூடியவங்க எப்படி தொழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னா என்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில கேளுங்க, நான் அதை சொல்லித் தருவேன் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அந்த மாதிரி சேர்ல உட்கார்ந்து தொழுகணும்னு சொன்னா, நான் சேர்ல உட்கார்ந்து தொழுகிறேன், அதனால கடைசியில தான் உட்கார்ந்து தொழுகுவேன், நான் தப்பு வந்து நிற்க கூடாது, அப்படி நின்றா அவங்க என்ன செய்வாங்க, சங்கடப்படுவாங்க அப்படின்னு நினைக்க கூடாது. சஃப்புல தான் சேர்ல உட்கார்ந்து தொழுதாலும் சேர்ந்து உட்கார்ந்து என்ன செய்யணும், சேர்ந்து தொழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மார்க்கம் என்ன செய்கின்றது, சொல்லித் தருகின்றது. அன்பான பெருமக்களே, அந்த அடிப்படையில சஃப்புனுடைய விஷயத்துல நாம கொஞ்சம் கவனக்குறைவாக இருப்பதுதான் நம்முடைய வாழ்க்கையின் பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய தீய செயல்களில் ஒரு செயல் என்பதாகவும் சொல்லப்படுகின்றது. மிக நல்லவர்கள் யார் என்று சொன்னால், சஃப்ல யாரு முன்னாடி நிற்கிறாங்களோ அவர்கள்தான் என்பதாக சொன்னாங்க. இதுக்கு அடுத்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, அது சொன்னால் சங்கடத்தை ஏற்படுத்தும் என்பதற்காக உங்களுக்கு சொல்ல நான் விரும்பல. அன்பிற்குரிய பெருமக்களே, நீங்க அதை விளங்கிக்கிறீங்க. முன்னாடி முதல் சப்பில் இருக்கக்கூடியவர்கள் முகத்திமீன்கள், முந்தியவர்கள், அவர்கள் சிறந்தவர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, கடைசியில் நிற்கிறவங்க அவங்க பாவிங்க என்பது அர்த்தம் அல்ல, அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்பதாக அர்த்தம். அதனால சஃப்புடைய விஷயத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்தி நாம் என்ன செய்யணும், முன்னாடி வந்து தொழுகிறதுக்கு முயற்சி செய்யணும். சஃப்பு நிற்கும் போது தயவு செய்து நெருக்கமாக நிற்கணும். அதை நீண்ட நாட்களாக சொல்லணும்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம். இதுக்கு முன்னாடி இரண்டு தடவை சொல்லியிருக்கிறோம், மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். காரணம் என்னண்டா, சஃப் என்பது எவ்வளவு நேர்த்தியாகவும் சீராகவும் இருக்குதோ அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் நேர்த்தியாக சீராக அமையும். வல்ல அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையையும் சஃப்பையும் சீர் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நவைத்து ஸௌமகதின் அன் அதாஇ ஃபர்லி ரமதானின் ஹாதிஹி.